மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி தவக்காலம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, புனித சிலுவை யோவான் ஈர்ப்புகளையும் அதிலிருந்து தோன்றும் வரைமுறையற்ற ஆசைகளையும் நெருப்புக்கு ஒப்பிடுகின்றார். அவர் இவ்வாறு சொல்வதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதலாவதாக, நெருப்பு தன்னில் போடப்படும் எல்லாவற்றையும் எரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவதோடு இறுதியில் தானும் மறைந்து போகின்றது. ஈர்ப்புகளாலும் ஆசைகளாலும் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர் தன்னிடம் கொடுக்கப்பட்ட பொருள்களையும் உறவுகளையும் அழிப்பதோடு இறுதியில் தன்னையும் அழித்துக் கொள்ளுகிறார். இரண்டாவதாக, ஒரு சிலர் தங்களது ஆசைகளுக்கு தீனி போடுவதன் மூலம் ஆசைகளை அழித்து விடலாம் அல்லது வென்றுவிடலாம் என்று எண்ணுகின்றனர். நிறைவேறாத ஆசைகள்தான் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றன என்று சொல்லி ஆசைகளை நிறைவேற்றிவிட்டால் ஆசைகள் குறைந்துவிடும் என்று சொல்லுகின்றனர். இது நெருப்பில் மரக்கட்டைகளை எறிந்தால் நெருப்பு அணைந்துவிடும் என்று சொல்வது போன்றது. மரக்கட்டைகளை போட போட தீ இன்னும் அதிகமாகத்தான் எரியும். அதுபோல ஆசைகளை நிறைவேற்ற நிறைவேற்ற அவற்றின் எண்ணிக்கையும் அளவும் கூடிக்கொண்டுதான் போகும் என்பதுதான் வாழ்க்கை அனுபவம். இந்த தபசு காலத்தில் வாழ்க்கையில் தோன்றும் ஈர்ப்புகளையும் ஆசைகளையும் சரியான முறையில் அணுகுவதற்கான தெளிவை, அவற்றிற்கு அடிமையாகி விடாமல் அவற்றை சரியான முறையில் கையாள்வதற்கான அருளை இறைவன் நமக்கு தர வேண்டுமென சிறப்பாக மன்றாடுவோம்.
முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஆறு, இறைவசனங்கள் நான்கு முதல் பத்து முடிய. மோசே மக்களை நோக்கி கூறியது: முதற் பலன் நிறைந்த கூடையை குரு உன் கையிலிருந்து எடுத்து அதை உன் கடவுளாகிய ஆண்டவரது பலிபீடத்தின் முன் வைப்பார். நீ உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அறிக்கையிட்டு கூற வேண்டியது: நிரந்தர குடியேற்ற அரமேயரான என் தந்தை எகிப்து நாட்டுக்கு இறங்கிச் சென்றார். அங்கு மக்கள் சிலருடன் அந்நியராயிருந்தார். ஆனால் அங்கேயே பெரிய வலிமை மிகு திரளான மக்களினத்தை கொண்டவர் ஆனார். எகிப்தியர் எங்களை ஒடுக்கினர், துன்புறுத்தினர், கடினமான அடிமை வேலைகளை எங்கள் மீது சுமத்தினர். அப்போது நாங்கள் எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினோம். ஆண்டவர் எங்கள் குரலை கேட்டார். எங்களுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அவதியையும் கண்டார்.
தம் வலிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் அஞ்சத்தக்க பேராற்றலாலும் அடையாளங்களாலும் அரும் செயல்களாலும் ஆண்டவர் எங்களை எகிப்திலிருந்து புறப்படச் செய்தார். அவர் எங்களை இந்த இடத்திற்கு கூட்டி வந்தார். பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டை எங்களுக்கு தந்தார். எனவே ஆண்டவரே, இதோ நீர் எனக்கு கொடுத்த நிலத்தின் முதற் பலனை கொண்டு வந்துள்ளேன் என்று சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழுவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளை இடுவார். துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியான் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே, ஆண்டவரே.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் எட்டிலிருந்து பதிமூன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, மறைநூலில் சொல்லியிருப்பது இதுவே: வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது. இதுவே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என நாங்கள் பறைசாற்றும் செய்தியாகும். ஏனெனில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று.
இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடில்லை. அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். பாலை நிலத்திற்கு இயேசு அழைத்துச் செல்லப்பட்டார், சோதிக்கப்பட்டார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, வசனங்கள் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஜோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன்பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடிப்பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவையாகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதியும், உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, நவீன உளவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற சிக்மண்ட் ஃப்ராய்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் எழுதிய பியாண்ட் the pleasure principle என்ற கட்டுரையில் ஒவ்வொரு மனிதரிலும் இத், ஈகோ, சூப்பர் ஈகோ என்ற மூன்று பரிமாணங்கள் உண்டு என்ற செய்தியை எடுத்துரைத்தார்.
இந்த மூன்று வார்த்தைகளுமே உளவியலில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தைகள். இந்த மூன்று பரிமாணங்கள் குறித்தும் அவை இன்றைய வாசகங்களை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள எவ்வாறு உதவியாக இருக்கின்றன என்பது குறித்தும் நாம் சிந்திக்கலாம். முதலாவதாக இத்து. இதை ஈர்ப்பிற்கான வேட்கை என்று நாம் பொருள் கொள்ளலாம். இன்பத்தையும் சுகத்தையும் நாம் தேடி அலைகின்ற பொழுது நமக்குள் இருக்கின்ற இந்த பரிமாணம் நம்மை கட்டுப்படுத்துகிறது. ஈர்ப்பிற்கான வேட்கைக்கு அடிமையான மனிதர்கள் தனது இன்பம், தனது சுகம், தனது சொகுசு என்பதை தாண்டி எதையும் சிந்திப்பதில்லை. இயேசுவின் முதல் இரண்டு சோதனைகளை ஈர்ப்பின் பின்னணியில் நாம் அணுக முடியும். கல்லை அப்பமாக மாற்ற அழைப்பு விடுத்ததன் மூலமும், உலக அரசுகளை காட்டி ஆசையை தூண்டியதன் மூலமும் சாத்தான் இயேசுவுக்குள் இருந்த ஈர்ப்பை தூண்டிவிட்டு அல்லது ஆசையை தூண்டிவிட்டு அதில் அவரை வீழ்த்த நினைத்தான். இரண்டாவது பரிமாணம் சூப்பர் ஈகோ. இதை சமூக அங்கீகாரத்திற்கான வேட்கை என்று நாம் பொருள் கொள்ளலாம். சூப்பர் ஈகோ என்பது நமக்குள்ளேயே இருக்கின்ற ஒழுக்க நெறி கோட்பாடுகளின் தொகுப்பாகும். சிறுவயது முதல் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்ற வழிமுறைகள் ஒவ்வொரு மனிதருக்கும் சமூகத்தால் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை ஒருவர் பின்பற்றுவதாகும். இது நல்லது போல தெரிந்தாலும் ஃப்ராய்டின் கருத்துப்படி இதில் ஒரு பிரச்சனை உண்டு. சூப்பர் ஈகோவின் தூண்டுதலின்படி வாழுகின்ற மனிதர் சமூகத்தின் பார்வையில் நல்லவராக தென்படுவார். எனினும் அம்மனிதர் நல்லவராக இருப்பதற்கான காரணம் நெறிமுறைகளின்படி வாழ்வது நல்லது என்பதால் அல்ல, மாறாக சமூகத்தின் அங்கீகாரத்தையும் மதிப்பையும் பெற வேண்டும் என்பதற்காகவே. சமூகம் தனக்கு கற்றுக் கொடுத்தவற்றை இம்மி பிசகாமல் கண்மூடித்தனமாக கடைபிடிக்கும் போது சமூகம் தன்னை கொண்டாடும், சமூகத்தின் பார்வையில் நான் உயர்ந்தவனாக இருப்பேன் என்ற ஆழ்மன இயக்கமே ஒரு மனிதரை இந்நிலையில் இருக்க வைக்கின்றது. எனவே இத்தகைய மனிதர்கள் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு வெறுமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு சமூகம் தங்களுக்கு கற்றுக் கொடுத்தவற்றை பற்றி பிடித்து கொண்டு மேம்போக்கான விதத்தில் நல்லவர்களாக தங்களது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறார்கள். வெளிப்படையாக நல்லவர்களாக தெரிகின்ற இவர்கள் உள்ளுக்குள்ளே வெறுமையான, வேதனையான, மற்றவர்களை தீர்ப்பிடக்கூடிய வாழ்வை வாழ்கிறார்கள். சாத்தான் தனது முதல் இரண்டு சோதனைகளில் வெற்றி பெற இயலாத பொழுது சமூக அங்கீகாரத்திற்கான வேட்கையை தூண்டிவிட்டு அதில் இயேசுவை வீழ்த்த நினைத்தது.
மக்கள் ஏராளமாக கூடும் எருசலேம் ஆலயத்தின் உச்சியில் இருந்து அடிபடாமல் இயேசு கீழே குதித்தார் என்றால் ஒரே நாளில் அவர் யூதேயா முழுவதிலும் பரபரப்பாக பேசப்படுவார். எல்லா மக்களும் அவரை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் என்ற ரீதியில் அவரது ஆசையை தூண்ட முயற்சித்தது. எனினும் இந்த சோதனையிலும் சாத்தானுக்கு கிடைத்தது தோல்வியே. சமூக அங்கீகாரத்தின் வழியாக வாழ்வின் மகிழ்ச்சியை கண்டுகொள்ள முடியும் என்பதே சாத்தானின் பாடமாக இருந்தது. இயேசுவோ அது வாழ்வின் மகிழ்ச்சிக்கான வழிமுறையாக இருக்க இயலாது என்பதை எடுத்துரைத்தார். அன்பிற்குரியவர்களே, நல்லவராக இருப்பது தவறல்ல. ஆனால் சமூக அங்கீகாரத்தை பெறும் பொருட்டு நல்லவராக இருப்பது தவறு. இன்று பல மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்வது சமூக அங்கீகாரத்திற்காகவே. காமராஜர் முதலமைச்சராக இருந்தபொழுது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு பழைய கோவிலுக்கு சென்றாராம். கோவிலை சுற்றி பார்த்து கொண்டிருந்த பொழுது தனக்கு அருகில் வந்தவரிடம், இந்த கோவிலை கட்டியது யார் என்று கேட்க, அவர் தெரியவில்லை ஐயா என்று பதில் தந்தார். அதற்கு காமராஜர், இத்தனை காலம் நிலைத்து நிற்கின்ற கோவிலை கட்டியவர் பெயர் எந்த இடத்திலும் இல்லை. ஒரு மாதம் கூட ஒழுங்காக எரியாத டியூப்லைட்டில் உபய உபயதாரர் என்று பெயர் எழுதி வைத்திருக்கிறான், என்ன செய்வது என்று புன்சிரிப்புடன் சொன்னாராம். மூன்றாவதாக ஈகோ என்று சொல்லப்படுகின்ற தன்னிலை வலிமை. அன்புக்குரியவர்களை, ஃப்ராய்டை பொறுத்த அளவில் ஈகோ என்பது வழக்கமாக நாம் பொருள் கொள்ளும் அகந்தை, ஆணவம் இவற்றோடு தொடர்புடையது அல்ல. மாறாக தனது உண்மை இயல்பில் வேரூன்றிய நிலையாகும். Rooted in true self. எந்த ஒரு மனிதர் தன் நிறை குறைகளை அறிந்து தன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றாரோ அந்த மனிதரின் தன்னிலை வலிமை ஆழமானதாக இருக்கின்றது என்று அர்த்தம். தன் நிறை குறைகள் மட்டில் விழிப்பு கொண்ட மனிதரே தனது ஆற்றல் கடவுளிடமிருந்து வருகிறது என்பதையும் கண்டுகொள்கின்றார். இத்தகைய மனிதர்கள் என் நிலையிலும் தடுமாறுவதில்லை. புறச்சூழலால் தடம் மாறுவதும் கிடையாது. தங்களது இயலாமைகள் தங்களை பற்றி பிடித்தாலும் கடவுளின் கரம் தங்களை வழிநடத்துகிறது என்பதை உணர்ந்து எல்லா சூழ்நிலையிலும் நிலையான மனநிலையோடு வாழ்கிறார்கள். இத்தகைய மனநிலைக்கு மோசே இஸ்ரேல் மக்களை அழைப்பதே முதல் வாசகம். நிரந்தரமற்ற தங்களது இனத்தின் சார்பாக நிரந்தரமாக செயல்பட கடவுள் இருக்கின்றார் என்கிற உண்மையை அடிக்கடி இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கு தாங்களே நினைவூட்டிக் கொள்ள வேண்டும் என்று மோசே அழைப்பு கொடுத்தார். இறைமகன் இயேசுவும் தன்னிலை வலிமையில் ஊன்றியிருந்தவர்தாம். அத்தகைய வலிமை கடவுளிடமிருந்தே வந்தது என்பதையும் அறிந்திருந்தார். எனவேதான் அவரால் சோதனைகளை எளிதில் வெற்றி கொள்ள முடிந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, எம்மை வீழ்த்த துடிக்கும் யாவற்றையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் எமக்கு தரப்பட்டிருப்பதை யாம் உணர்ந்து வாழ வரமருளும். ஆமேன்.
ஆ ஆ ஆ தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. தாயாய் அருகில் இருப்பதும் நீயே, தந்தையாய் காத்து வளர்ப்பதும் நீயே. தாயாய் அருகில் இருப்பதும் நீயே, தந்தையாய் காத்து வளர்ப்பதும் நீயே. தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. செல்கின்ற வழி எங்கும் நல்லாயனாய் காண்பேன், செய்கின்ற செயல்களிலே உன்னாற்றல் உணர்ந்திடுவேன். செல்கின்ற வழி எங்கும் நல்லாயனாய் காண்பேன், செய்கின்ற செயல்களிலே உன்னாற்றல் உணர்ந்திடுவேன். தனித்திடும் வேளையில் உன் துணை பெறுவேன், தணியாத தாகத்தில் நீரூற்றாய் சுவைப்பேன். தனித்திடும் வேளையில் உன் துணை பெறுவேன், தணியாத தாகத்தில் நீரூற்றாய் சுவைப்பேன். உன் அன்பே போதும், உன்னருளே போதும், உன்னொளியே போதும், வேறென்ன வேண்டும்? தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே.
இருள் சூழும் பாதையில் பேரொளியாய் காண்பே, இன்னல்கள் நெருங்குகையில் உன் கரத்தை உணர்ந்திடுவே. இருள் சூழும் பாதையில் பேரொளியாய் காண்பே, இன்னல்கள் நெருங்குகையில் உன் கரத்தை உணர்ந்திடுவே. மாறிடும் திசைகளில் வழி துணை பெறுவேன், மாறாத உன் அன்பின் இனிமையை சுவைப்பேன். மாறிடும் திசைகளில் வழி துணை பெறுவேன், மாறாத உன் அன்பின் இனிமையை சுவைப்பேன். உன் அன்பே போதும், உன்னருளே போதும், உன்னொளியே போதும், வேறென்ன வேண்டும்? தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே. தாயாய் அருகில் இருப்பதும் நீயே, தந்தையாய் காத்து வளர்ப்பதும் நீயே. தாயாய் அருகில் இருப்பதும் நீயே, தந்தையாய் காத்து வளர்ப்பதும் நீயே. தாங்கிடும் கரம் நீயே, நான் தளர்ந்திடும் நேரத்திலே.